வடிவேலு திண்ணையை காலி பண்ணிய பின்பும் பெரும் கூட்டம் ஏறிக்கொண்டது அங்கே. அதில் பாதிக்கும் மேல் புளியங்கொட்டைகள்தான். தப்பி தவறி ஓரிரண்டு முந்திரி கொட்டைகளும் அந்த திண்ணையில் ஒதுங்கியது தமிழனின் பூர்வ ஜென்ம புண்ணியம். சூரி சந்தானம் என்று சிலர் மட்டுமே வடிவேலுவின் இடத்தை நிரப்பி கவலைப்படாதே ராசாங்களா, நாங்க இருக்கோம் என்று மகா ரசிகன் ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தினார்கள். இதில் சந்தானம் மட்டும் இனிமேல் ஹீரோதான் என்ற முடிவை எடுத்ததும் இண்டஸ்ட்ரியில் பெரிய பள்ளம் விழுந்தது. அதை நிரப்பும் விதத்தில் ராப் பகல் பாராமல் உழைக்க ஆரம்பித்தார் சூரி. யோகிபாபு, சதீஷ், கருணாகரன், மொட்டை ராஜேந்திரன் என்று சிலர் செய்த காமெடி சேஷ்டைகளை அவ்வப்போது டிவியில் பார்த்து சோடா குடித்து ஜீர்ணித்து கொண்ட வடிவேலுக்கு சூரியின் பர்ஃபார்மன்ஸுக்கு மட்டும் அடிவயிறு கலங்க கலங்க ஆத்திரம் வந்தது. ஏன் சூரியின் சேஷ்டைகள் அப்படியே வடிவேலுவை ஒத்திருந்ததுதான். இதெல்லாம் பழங்கதை. இப்போது என்னவாம், vishal நடிப்பில் சுராஜ் இயக்கத்தில் Kaththi Sandai படத்தில் வடிவேலுவும் சூரியுமே நடிக்கிறார்கள். ஆனால் சேர்ந்தல்ல, தனித்தனியாக. ஒரு பாதியில் ஒருவரும் இரண்டாம் பாதியில் ஒருவரும் என பிரிந்து கொண்டாலும் ஒரு காம்பினேஷன் காட்சி இருந்தால் அமோகமாக இருக்குமே என்று நினைத்தாராம் சூரி. ஆனால் வடிவேலு ஒப்புக்கொண்டால் தானே, தப்பி தவறி கூட என் கண்ணுல பட்டுடக்கூடாது அவன் என்று ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டாராம். பல வருஷம் லீவ் போட்டுவிட்டு ஆபீஸுக்குள் என்ட்ரி ஆயிருக்கும் வடிவேலுவை அன்றாடம் ஆபீஸுக்கு வந்து போய்க் கொண்டிருந்த சூரி காலி பண்ணிவிடாமல் இருக்கணும். அதுதான் இப்போதைய பரபரப்பு.